அனைவருக்கும் வணக்கம் திருக்குறள் போட்டிக்கான முப்பது எளிமையான திருக்குறள் மற்றும் விளக்கம் குரல் ஒன்று அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் உலகு விளக்கம் எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன அதுபோல உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது குறள் இரண்டு இனிய உளவாக இன்னாத கூறல் தனியிருப்ப காய்கவர்ந்தற்று விளக்கம் இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவது கனிகள் இருக்கும் போது காய்களை விரும்பி உண்பதனை போன்றது குரல் மூன்று மலர்மிசை ஏகினான் வானடி வாழ்வார் விளக்கம் அன்பரின் அகமாகிய மலரில் விற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார் குரல் நான்கு அடக்கம் அமரருள் வீக்கும் அடங்காமை ஆறிருள் உயித்துவிடும் விளக்கம் அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும் அடக்கம் இல்லாதிருத்து கொல்லாத வாழ்க்கையில் செலுத்திவிடும் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் விளக்கம் ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறந்ததாக போற்றப்படும் குரல் ஆறு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று விளக்கம் ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது அறமாகும் குரல் ஏழு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு விளக்கம் அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வர் அன்பு உடையவர் தம் உடமையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வர் குறள் எட்டு தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் விளக்கம் ஒருவன் தன்னெஞ்சம் அறிவதாகிய ஒன்றை குறித்து பொய் சொல்லக்கூடாது பொய் சொன்னால் அதை குறித்து தன்னெஞ்சமே தன்னை வருத்தும் குறள் ஒன்பது தீயினார் சுட்டபுன் உள்ளாறு மாறாதே நாவினார் சுட்டவடு விளக்கம் தீயினால் சுட்ட புண் புறத்தே வடி இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொல் சுடும் வடு என்றும் ஆறாது குரல் பத்து கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக விளக்கம் கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமர கற்க வேண்டும் அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும் குரல் பதினொன்று துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவு மலை விளக்கம் உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருட்களை விளைவித்து தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மலையாகும் குறள் பன்னிரெண்டு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை விளக்கம் செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வமாகும் அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும் குரல் பதிமூன்று இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான விடல் விளக்கம் இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நானும்படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும் குரல் பதினான்கு எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கும் பொய்யா விளக்கே விளக்கு விளக்கம் புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் என காட்டும் ஒளிமிக்க விளக்காகும் குறள் பதினைந்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தற்கு கற்றனை தூறும் அறிவு விளக்கம் மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும் குறள் பதினாறு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை விளக்கம் ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும் கல்வி தவிர கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டார் குரல் பதினேழு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு விளக்கம் முகமட்டு மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதே நல்ல நட்பு குரல் பதினெட்டு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை விளக்கம் நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு குரல் பத்தொன்பது அறம் அறம்பெருகும் நல்லவை நாடு இனிய சொலின் விளக்கம் பிறர்க்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமையுடைய சொற்களைச் சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும் அறம் வளர்ந்து பெருகும் குரல் இருபது அன்பிற்கும் உண்டோ அடை குந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் விளக்கம் உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியாது அன்புக்குரியவரின் துன்பங்காணுமிடத்து இடத்து கண்ணீர் துளிவாயிராக அது வெளிப்பட்டுவிடும் குரல் இருபத்தி ஒன்று ஈன்ற பொழுதின் பெரிது வைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் விளக்கம் தன் மகனை நற்பண்பு நிறைந்தவன் என பிறர் சொல்ல கேள்வியுற்ற தாய் தாய் தான் அவனை பெற்ற காலத்தில் உற்ற மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள் குரல் இருபத்தி ஏழு இரண்டு செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது விளக்கம் தான் ஓர் உதவியும் முன் செய்யாதிருக்க பிறன் தன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் மின்னுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது குரல் இருபத்தி மூன்று அன்பின் வலியது உயிர்நிலை உயிர்நிலை அக்திலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்பு விளக்கம் அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும் அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்த வெற்றுடம்பே ஆகும் குரல் இருபத்தி நான்கு வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல விளக்கம் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்து நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை குரல் இருபத்தி ஐந்து தோன்றின் புகழோடு தோன்றுக அப்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று விளக்கம் ஒரு துறையில் முற்பட்டு தோன்றுவானால் தோன்றுவதனால் புகழோடு தோன்ற வேண்டும் அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அங்கு தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது குரல் இருபத்தி ஆறு பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் விளக்கம் இறைவனுடைய திருவடிகளை பொருந்து நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும் மற்றவர் கடக்க முடியாது குரல் இருபத்தி ஏழு அஞ்சுவது அஞ்சாமை வேதமே அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் விளக்கம் அஞ்ச வேண்டியவைகளுக்கு அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத தன்மையாகும் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சு விலகி நடப்பதே அறிவுடையவர் செயலாகும் குரல் இருபத்தி எட்டு காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது விளக்கம் உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகை விட மிக பெரிதாகும் குரல் இருபத்தி ஒன்பது கற்றதனால் ஆய பயனின் வாலறிவன் வாளறிவன் நற்றால் தொலாஆர் எனில் விளக்கம் தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன குரல் முப்பது எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு விளக்கம் எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை காண்பதே அறிவாகும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ டு வால்